வணக்கம் அன்பான கவி பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஒரு ரசனையின் விருந்து. இதோ புனிதப் பாடல் பூமியின் குரல் கவிதை. புனிதப் பாடல் பூமியின் குரல். புனிதப் பாடல் பூமியின் குரல். கதிரவனின் தங்கம் பூமியை முத்தமிட, இயற்கை விழித்து ஒளியில் நனைந்திட, இது கடவுள் வரைந்த ஓவியம். அதை ரசிக்க மனிதனை வைத்த காவியம். பூமி மனிதனின் வீடு, மண் அவனின் படுக்கை அறை. ரசனை மனித இதயத்தில் ஊற்றெடுக்கும் வெள்ளம். மலையையும் மடுக்களையும் கடலையும் ஆற்றையும் சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரத்தையும் யாருக்காக வரையப்பட்ட ஓவியம்? இந்த காவியத்தின் நாயகன் மனிதனுக்கே. அவன் இதயத்தில் ஒளி வீச அமைதியும் அன்பும் உலகம் முழுவதும் இசை பரப்ப. மலையின் உச்சியில் நம்பிக்கை நிற்க, ஆற்றின் ஓசையில் கனவுகளோட, கடலின் அலைகள் சுதந்திரம் பாட, வானத்தில் நட்சத்திரம் வழிகாட்ட, இயற்கை பாடும் ஒரு புதிய பாடல். மனிதன் வாழ்வில் இது நித்திய காவியம். அதை ரசிப்பவன் உண்மையில் கவிஞன், அதை காப்பவன் கடவுளின் மனிதன். புனிதப் பாடல் பூமியின் குரல். கதிரவன் தங்கம் பூமியை முத்தமிட, கதிரவனின் தங்கம் பூமியை முத்தமிட, இயற்கை விழித்து ஒளியில் நனைந்திட, இது கடவுளின் வரைந்த ஓவியம். அதை ரசிக்க மனிதன் வைத்த காவியம். பூமி மனிதனின் வீடு, மண் அவனின் படுக்கை அறை. ரசனை மனிதனின் இதயத்தில் ஊற்றெடுக்கும் வெள்ளம். மலையும் மடுக்களையும் கடலையும் ஆற்றையும் சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரையும் தையும் யாருக்காக வரையப்பட்ட ஓவியம்? இந்த காவியத்தின் நாயகன் மனிதனுக்கே. அவன் இதயத்தில் ஒளி வீச அமைதியும் அன்பும் உலகம் முழுவதும் பரப்பிட. மலையின் உச்சியில் நம்பிக்கை நிற்க, ஆற்றின் ஓசையில் கனவுகள் ஓட, கடலின் அலையில் சுதந்திரம் பாட, வானத்தின் நட்சத்திரம் வழிகாட்ட, இயற்கை பாடும் ஒரு புனித பாடல். மனிதன் வாழ்வின் இது நித்திய காவியம். அதை ரசிப்பவன் உண்மையில் கவிஞன், அதை காப்பவன் கடவுளின் மனிதன். அதை ரசிப்பவன் உண்மையில் கவிஞன், அதை காப்பவன் கடவுளின் மனிதன். நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. நீங்கள் உங்களுக்கு இந்த கவிதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிந்தால் மீண்டும் உங்களை ஒரு அழகான கவிதையுடன் சந்திக்க ஆவலாக இருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி, வணக்கம்.